அஸ்ஸலாமு அலைக்கும் அதிரை மக்களே, அதுவும் கள்ளத்தீனியில் ஆர்வம் கொண்டவர்களே, உங்களுக்காக ஒரு சாட் ஹவுஸ் உதயம். அதிராம்பட்டினம் செக்கடிமேட்டில் அகமது ஸ்டோரில் சாட் ஹவுஸ் என்ற ஒரு சாட் ஹவுஸ் இன்று பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை மாலை நாலரை மணிக்கு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. உங்கள் நல் ஆதரவை நாடி இவர்கள் இந்த சாட் ஹவுஸை திறந்திருக்கின்றார்கள். இங்கு கிடைக்கக்கூடிய பொருட்கள் panipuri, bhelpuri, sev puri, masala puri, samosa three piece chaat, aloo tikki, papdi chaat ten pieces, dahi puri chaat combo, bread roast chaat, vegetable sandwich, chicken sandwich. அடுத்தபடியாக delicious chaat items: lassi, sweet lassi, apple lassi, honey lassi, brown sugar lassi, Oreo lassi, Punjab lassi, chaat house special lassi. அடுத்தபடியாக ஸ்வீட் வகைகள்: jalebi, rasmalai, gulab jamun, rasgulla, kulfi ice, malai kulfi, special kulfi ஆகிய அனைத்தும் கிடைக்கும். உங்கள் ஆதரவை நாடுகின்றது அஹ்மத் சாட் ஹவுஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அது சம்சா, அது ஒரு செட்டு.
இது சம்சா. வேற என்னது? வேற என்னது இது?
ஆர்டர்.
வேற என்னது இதில் இருக்கு?
இது சம்சா செட்டு, அது இருபது இருபது ரூபா.
சம்சா செட்டு. வேற உள்ள சாட் சம்சா செட்டு ஷார்ட் போட்டது வந்து இருபது ரூபா.
சா அது ஃபுல்லாக சாட் ஃபுல்லாக.
சரி சரி இந்த
இருக்குது எத்தனை உனக்கு எத்தனைடா?
எவ்வளோ? பத்து. இல்லை, பத்து சம்சா, பத்து சம் சம்சா சாட் இதுதான்.
ஆ சம்சா சாட்டு கொஞ்சம் நான் வரேன், அப்படி எடுக்கிறேன்.
அப்புறமா அங்கே சத்யானா உங்களுக்கு ஃப்ரீயாக அழகாக வீடியோ பண்ண சொல்லுவாங்க.
இல்லை இல்லை, இது என்னது?
உங்களுக்கு என்ன? பாப்படி சாட்.
एक और एक और एक और एक और पापड़ी चाट इसमें चार।
பாப்படி சாட்டு கித்தனா है? कैसा कितना रुपया है?
ஏ, ஒரு செட்டு சம்சா கொடுங்க.
பாப்படி சாட்டு எவ்வளவு? பாப்படி சாட்டு பாப்படி சாட்டு எவ்வளவு? ஆ, ஐம்பது ரூபாயா? பாப்படி சாட்டு ஐம்பது ரூபா. இது இது என்னது?
एक और पापड़ी चाट चाहिए मेरे को जल्दी। டேய், நாலு செட்டு சம்சா
பேல்பூரி எவ்வளோ? இருபது. இது எவ்வளோ? இருபது ரூபாயா அது?
பேலு இருபது. அவர் சாப்பிடுறது ஒரு செட்டு. राम, ये खाना के लिए एक दे दो ना।
நான் இருங்க, அப்படியே கொஞ்சம் நான் வந்துக்கிடுங்க அப்படியே.
ஒரு கிலோ பார்சலா?
சாரி மாமா, டிலே ஆயிடுச்சு.
அஹமத் பாய், ஒரு பானிபூரி இருந்தாங்க.
ஆமாம், லைவ்லாம் இல்லை, யூடியூப்.
ஒரு மணி இலவசமா.